உங்கள் பிரார்த்தனைக்கு உறுதுணை மற்றும் மனநிறைவுக்கு எங்கள் பாலமுருகன் பருத்தி பஞ்சு தீபத்திரி மற்றும் சாம்பிராணி என்று கேட்டு வாங்கவும். தொடர்புக்கு nine one seven six three six two five double one.
Adyar ஹேண்டிகிராஃப்டில் ஒரு ஆன்மீக உலகம். பிராஸ், காப்பர் பஞ்சலோக சிலைகள் மற்றும் மாலைகள் என அனைத்தும் கிடைக்கும். ஆன்மீக பரிசு பொருட்களை வாங்கிச் செல்லலாம். பூஜைக்கும் வீட்டு விசேஷங்கள் மற்றும் பரிசு பொருட்களுக்கும் ஏற்ற இடம் அடையாறு ஹேண்டிகிராஃப்ட்.
ஆதி காலத்துலேருந்து இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா நாடி ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். உங்களோட ஃபியூச்சரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க நாடி ஜோசியம் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கான ஃபியூச்சர் விடை கிடைக்கும்.
நாடி ஆஸ்ட்ரோவல் நாடி ஜோதிடர் எம் பி கந்தவேல், அரும்பாக்கம், சென்னை.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நவராத்திரி ஆரம்பிச்சிருச்சு. இந்த நவராத்திரி ஸ்பெஷலா உங்களுடைய வீடுகள்ல நீங்க கட்டாயம் கொலு வச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். நவராத்திரி ஆரம்பிச்சு இன்னைக்கு நாள் ஐந்து. நம்ம தினந்தோறும் ஒவ்வொரு வீடுகளுக்கும் போய் அங்க இருக்கக்கூடிய அந்த கொலுக்களை பாக்குறது மட்டும் இல்லாம அந்த கொலு பொம்மைகளுடைய சிறப்பு தன்மைகளையுமே தொடர்ந்து நம்ம நான்கு நாட்களா பார்த்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நாள் ஐந்து. இன்னைக்குமே ஒரு இடத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பொம்மைகளை பாக்குறது மட்டும் இல்லாம நவராத்திரியை பத்தி நிறைய விஷயங்களையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த நிகழ்ச்சி இவ்வளோ அழகா போகுதுன்னா கண்டிப்பா ஸ்பான்சர்ஸ் அவங்க ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த ஷோவோட ஸ்பான்சர் நாடி அஸ்ட்ரோ வேர்ல்ட் அரும்பாக்கம், நாடி ஜோதிடர் எம் பி கந்தவேல். உங்கள் கைரேகையில் உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கும். ADYAR HANDICRAFTS THIRUVANMIYUR, அழகும் அருளும் நிறைந்த சுவாமி சிலைகள் மற்றும் பூஜை பொருட்கள். ஸ்ரீ பாலமுருகன் ட்ரேடர்ஸ் வில்லிவாக்கம், பருத்தி பஞ்சு விளக்கு திரி தயாரிப்பாளர் சென்னை. கிஃப்ட் ரெடி, கொலு பார்க்க போலாமா? லொகேஷனுக்கு வந்தாச்சு. வீட்டுக்குள்ள போய் கொலு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வீட்டுக்குள்ள எப்பயும் கொலு இருக்கிறது நிறைய இடங்கள்ல பார்ப்போம் மேம். இது என்னது மேம்? இது தனியா பலகை மாதிரிலாம் வச்சு நிறைய விஷயங்கள்லாம் வச்சிருக்கீங்க.
அது ஆக்சுவலாக எங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் சொல்லலாம்.
ஓகே.
நான் உங்கள் முப்பது வருஷமாக கொலு வச்சுட்ருக்கோம்.
ஓ
இது எங்களோட முப்பதாவது கொலு.
ஓகே.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் தினகரன் அம்மா வந்து கொலு போட்டி நடத்தினாங்க.
ஆ
அதை தமிழ்நாட்டில் செகண்ட் ப்ரைஸாக டிவி வாங்கினோம்.
ஓ ஓகே.
ஸ்மார்ட் டிவி கொடுத்துருந்தாங்க. அது வீட்டுக்கே வந்து ஸ்ருதி மேடம் கொடுத்தாங்க. ஆஃபீஸில் நடத்திருக்காங்க ஸ்ருதி, அவங்க வந்து கொடுத்தாங்க.
ஆ ஓ
இது அண்ணாவோட ப்ர ஃபோட்டோஸ் தான் இதெல்லாம்.
ஓகே
அப்புறம் இது வந்து நாங்கள் டூ தமிழா தமிழால பார்ட்டிசிபேட் பண்ணது இது.
ஓகே.
அதில் டைட்டில் வின்னர். அப்புறம் இது வந்து இவங்க வந்து கொடுத்தாங்க, ஹரிப்ரியா பஞ்சு மிட்டாய் அவங்க
பஞ்சு மிட்டாய் ஹரிப்பிரியா
அவங்களும் கொலுக்காக வந்து
சேனல்ல. ஆமாம், கோலுக்காக வந்தது.
அன்னைக்கு கொடுத்தாங்க. அது ஆர்எம்கேவி.
இது வந்து ஆர்எம்கேவி டூ தௌசண்ட் நைன்டீனில் அவங்க வந்து சாரீ ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க.
கொலுக்காக.
இது வந்து கிரியில் இது குளோபல் கொலு கான்டெஸ்ட்ல செலக்ட் ஆயிருக்கோம்.
இது வந்து இவங்க கலா மாஸ்டர், இவங்க வந்து வீட்டுக்கு வந்து கொடுத்தது.
ஆ.
இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னு.
ஓ. ஓகே.
அதே மாதிரி வந்து டவுனில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கொடுத்தது. இது ஆன்லைன் குளோபல் கான்டெஸ்ட். இது த்ரூ அவுட் வேர்ல்டு ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணால் நாங்கள் ஃபோர்த்து பிளேஸ் இந்தியா.
ஆ. ஓகே.
இதில் United States, Australia, Arab countries எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. அதில் நாங்கள் fourth place.
Fourth place.
So last இயராக நாங்கள் வந்து ஃபிஃப்த்து பிளேஸ் வந்திருந்தோம்.
பெரிய விஷயம். ஆ.
இது two thousand twenty one. So அதுக்கப்புறம் நாங்கள் எதனால் இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னா, நாங்கள் ஒரு சின்ன ஏரியாவில் ஒரு தீம் பேசிக்காக நாங்கள் வைப்போம்.
Okay okay. Okay.
ஒவ்வொரு இயரும் நாங்கள் வந்து தீம் என்னன்னா கிராமத்தை பாதுகாப்போம், தண்ணீரை சேமிப்போம், இந்த மாதிரி வந்து பப்ளிக்கு வந்து அவேர்னஸ் கொண்டு வந்ததுக்காக மது ஒழிப்பு, மது ஒழிப்பு, அது மாதிரி அவேர்னஸ்க்காக வந்து சின்ன சின்ன தீமை கொண்டு வந்து ஒரு எங்களால் முடிஞ்ச சின்ன இடத்துல எவ்வளோ பெஸ்ட்டாக காட்டணும்னு சொல்லி காட்டுறோம்.
மது விலக்கு, மது ஒழிப்போம்.
டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் இந்த குழு தினகரனோட ஃபஸ்ட்டு பேஜில் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேஜில் வந்தாங்க. ஃபோர்டீனில் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து டைமண்ட் நெக்லஸ் கொடுத்தாங்க.
ஓ.
செகண்ட் ப்ரைஸ் சென்னையில் நாங்கள் செகண்ட் ப்ரைஸு, மதுரை ஒன்று, கோயம்புத்தூர் ஒன்று.
ஓ. ஆ ஆ.
தேர்ட் ப்ரைஸ் எல்லாரும் ஒரு சவரன் கோல்டு காயின். பிக்கஸ்ட் ப்ரைஸ் இதுதான்.
ஆ.
அப்போ நாங்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை.
ம் ம்.
சின்ன இடத்துல இவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணாங்களே, ப்ரைஸ் இருக்குன்னு நான் வீட்டுக்கு வந்து பார்த்தா லாரியில் வந்து இறங்குது டிவி.
ஓ.
பயங்கர சர்ப்ரைஸ். அது பண்ணதுலேருந்து எங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, இன்னும் மோட்டிவேஷன் அதிகமாகிடுச்சு.
மோட்டிவேட் ஆயிடுச்சு.
ஒவ்வொரு வருஷம் அது பண்ண பண்ண பப்ளிக்கு நம்ம வந்து அவேர்னஸ் கொடுக்கணும், ஏதாவது ஒரு தீம் கொடுக்கணும். கொலு பொம்மை எல்லா வீட்லையும் வைக்கிறாங்க, பட் அந்த கொலு பொம்மையில கதைகள் நிறைய கதைகள்லாம் வருது.
ம்.
அது எல்லாமே இதையும் நம்ம பப்ளிக் அவேர்னஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி தீம் பேசிக்காக வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்.
விலை மதிப்பில்லாத நீரை சேமிப்போம், பெண்ணின் பெருமை போற்றுவோம், மரம் வளர்ப்போம், மகிழ்ச்சியாக வாழ்வோம், போக்குவரத்து விதிகளை மதிப்போம், கீழடி தமிழனின் பெருமை, தமிழனின் பெருமை அந்த கீழடியை நம்ம ஹைலைட் பண்ணி காட்டணும் இல்லையா, அதையும் காட்டிருக்கோம்.
ம். ஓகே.
இயற்கையை பாதுகாப்போம், பெண் குழந்தை வன்முறை ஒழிப்போம், சந்திரன் ரெண்டு இந்தியனின் பெருமை, சந்திரன் சந்திராயன் ரெண்டு அதையும் ஹைலைட் பண்ணி காட்டிருக்கோம்.
ஆ. ஆ ஆ.
பெண் வன்முறைக்கு எதிராக குரல் கொடுப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து டாபிக் வந்து புத்தகம் புத்தகம் படிப்பதால் ஏற்படும் நன்மைகள், சமூக வலைத்தளங்கள் பாதுகாப்பாக பயன்படுத்துவோம், நடை நடைப்பயிற்சியின் நன்மைகள், யோகாசனத்தின் பயன்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் ஹைலைட் பண்ணி அப்புறம் கிராஃப்ட் ஒர்க்லாம் வந்து என் டாக்டர் ஒய்ஃப்லாம் பண்ணோம்.
ஆ ஆ.
இதெல்லாம் வந்து பேப்பரில் பண்ணது, மேட் ஃப்ரம் பேப்பர், சாரீஸு, ஷர்ட்ஸ் எல்லாமே மேட் ஃப்ரம் பேப்பர்ஸ்.
சாரீஸ்லாம். Shirt. ஓகே.
அப்புறம் இந்த பார்க் குழந்தைங்களுக்கும் ஹைலைட் பண்ணி காட்டு, குழந்தைங்களுக்காக சின்ன பார்க் செட் பண்ணி மலை செட் பண்ணி அவங்க ஒவ்வொரு வருஷமும் ஒரு இது வந்து சர்டிஃபிகேட்ஸ் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து இது வந்து இன் டைம்ஸ் ஆஃப் இந்தியா கொடுத்தது.
Oh.
சென்னையில் டாப் ஃபிஃப்டி கூட எங்களுக்கு வந்தது, டால் பிளானெட்டு, இதெல்லாம் வந்து எவ்ரி இயர் அதான் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்து நாங்கள் அதாவது இந்த வாட்டியும் எங்களுக்கு வந்து நிறைய வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. Okay okay sir.
ம்.
இது என்ன சார் இதுல காயின்ஸா?
இது காயின் கலெக்ஷன் வந்து என்னோட டாட்டர் வந்து சின்ன வயசுலேருந்து இந்த காயின் கலெக்ஷன் பண்ணுது. ஆதி காலத்து காயின்ஸ், ஒரு பைசா, ரெண்டு பைசா, சோழர் காலத்து ப பைசா காலத்து பைசாங்கெல்லாம் வந்து வச்சுருக்கிறோம்.
ஓ. Okay okay.
இதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த காலத்துலேருந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ரூ ருப்பீஸ் கூட இருக்குது, அந்த சைடில் இருக்குது.
ஓ
இந்த மாதிரி பைசா.
கொலுல பொம்மைகள் பழமையானது வச்சிருப்பாங்க சார். காயின் எல்லாம் இருக்கிறது எனக்கு புதுசா இருக்குது.
ஆமாம், காயின்ஸ் வச்சுருக்கோம். அப்புறம் எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் கூட வச்சுருக்கோம். அது இடம் எல்லாம் வச்சுருக்கோம். ஃபுல்லாக கலெக்ஷன் அந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் உள்ள இருக்கு.
Okay okay. அந்த மூலையில ஒரு செட் இருக்குல்ல மேம், அந்த செட்ல இருந்து ஸ்டார்ட்.
அது வந்து வளக்காப்பு செட். அது வளக்காப்பு செட்டை வந்து அங்கே வச்சிருக்கோம்.
ஓ
ஆக்சுவலாக மேரேஜ் செட்டு, கல்யாண செட்டு, இந்த வரவேற்பு செட்டுலாம் அங்கே வச்சுருக்கோம்.
ஓ ஓ
ஆக்சுவலாக ஒரு கொலு வச்சிருக்க மாதிரி இன்னொரு கொலு நாங்கள் வைக்கிறது இல்லை. கொலு வந்து ஒவ்வொரு ஐடென்டிக்கலாக அப்படியே பார்க்குற மாதிரி இருந்தால் எல்லாருக்குமே போர் அடிச்சிடும்.
ஒவ்வொரு கொலும்
வரவங்கலேருந்து பார்க்குறவங்கலேருந்து நமக்கே கூட போர் அடிச்சிடும்.
ஆ
அதே மாதிரி அதனால இருக்கிற பொம்மையை எப்போவுமே ஸ்கேட்டர் பண்ணி அது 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 அதுக்கு ஏற்ற மாதிரி தீம் பண்ணி வைப்போம் நாங்கள்.
ஓகே.
இந்த தடவை வந்து சைவம் தனியாக, வைஷ்ணவம் தனியாக வச்சுருக்கோம்.
ஓ
இந்த பக்கம் ஃபுல்லாக சைவம், சிவன் அடியார்கள், சிவன் இது, சிவனோட இது. இப்போ சிவன்னா சிவனோட தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர் அந்த மாதிரி வச்சிருக்கோம் இங்க. அந்த சைட் பார்த்தீங்கன்னா வைஷ்ணவம், ஃபுல்லா வைஷ்ணவம், விஷ்ணு இது எல்லாம், விஷ்ணுவோட இது எல்லாம் வச்சிருக்கோம். அந்த மாதிரி பிரிச்சு வச்சிருக்கோம் இந்த தடவை. அப்புறம் இல்லாத இது வந்து விநாயகரோட செட்டு, விநாயகர் கலெக்ஷன்ஸ், விதவிதமான விநாயகர் கலெக்ஷன்ஸ்.
ஓ ம்
அதுக்கு மேல ஈஸ்வரன், ஈஸ்வரன் இது வந்து லிங்க பைரவர், லிங்க பைரவி, இந்த மாதிரி இது வித்தியாசமான பொம்மைகள் இங்க வச்சிருக்கோம்.
ம்
இங்க வந்து இது மகிஷாசுர மர்த்தினி வச்சிருக்கோம். மேல வந்து பிரதோஷ காட்சி அதே அது மாதிரி வச்சிருக்கோம். அப்புறம் ஈஸ்வரன் இது ராவணன் மேல ஈஸ்வரன், ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் இருக்காங்க. இதெல்லாம் இது வந்து ஒரு எண்பது வருஷம் பழமையான பொம்மை இந்த ஈஸ்வரன் பொம்மை,
அந்த சிவன் சிலை.
சிவன்
ஆ ஆ
ஸ்ரீ ஈஸ்வரன் பொம்மை. அது எங்க பாட்டி காலத்துல கும்பிட்டது, அதை அப்படியே கொடுத்ததை அப்படியே பத்திரமா வச்சிருக்கோம்.
ஓ ம்
ரொம்ப
அது மாதிரி நிறைய பழமையான பொம்மைகள் இருக்கு. அது அப்பப்போ வந்து தொடச்சி அந்த பாலிஷ் மட்டும் போட்டு இந்த வ இது கோல்டன் பெயிண்ட் மட்டும் அடிச்சு துணியில நல்லா சுத்தி வைக்கிறோம் பத்திரமா.
ம் ம்
இது மற்றவங்க நமக்கு அப்புறம் நமக்கு பூஜை பண்றவங்க அதை யூஸ் பண்ணணுன்ற மாதிரி அது இருக்கிற வரலாம் நம்ம பத்திரமா கும்பிடணும் அப்படின்னு அவங்க பூஜை பண்ணிட்டு வரோம்.
இது சொல்லு.
அதுக்கப்புறம் இங்க வந்து இந்த நால்வர் இது பூஜை பண்றது, பாட பாடுறது. அப்புறம் இங்க வந்து கடோத்கதன் செட்டு, இந்த செட்டியார், அப்புறம் வந்து உம் குபேர செட்டு. அது திருவலிதாயன் கோயில்ல வந்து கோயில்ல வந்து இது பண்ணி அது மாதிரி ஒரு இது இப்போ செட்டப் பண்ணியிருக்கோம்.
பாடி திருவலிதாயன் கோயில் அது மாதிரி இது வந்து ஆதியத்த பிரபு ஸ்பெஷல் பொம்மை.
ஓ ஆ விநாயகர் பாதி.
ஆதியமும் அந்தமும், ஆஞ்சநேயர் பாதி விநாயகர் பாதி. இந்த பொம்மை வந்து இது வந்து கோயில் வந்து நம்ம மத்திய கைலாஷ் அடையாறுல இருக்கு.
ம் ம் ம்
இதோட
ஆதியும் அந்தமும் ஆதித்ய பிரபு ஸ்பெஷல் பொம்மை. இது கல்கட்டா காளி, கல்கட்டாலேருந்து வாங்கிட்டு வந்தது.
ம்
இந்த டான்சிங் டாலு.
அதெல்லாம் வந்து லக்ஷ்மி, ச துர்க்கை, சரஸ்வதி. அது சிங்கப்பூர் முப்பெருந்தேவியர்ல
முப்பெரும் தேவியர் ஆஹ் அப்படி வைக்கணும்னு
ஓ ஓ
நவராத்திரி வந்து முப்பெருந்தேவியர்ல அந்த முப்பெருந்தேவியை பேஸ் பண்ணி மூணு பேர் வச்சுருக்கோம்.
ஓ
லக்ஷ்மி, துர்க்கை, சரஸ்வதி. இந்த மாரியம்மன் திருக்கோயில்ன்றது இந்த கோபுரம் வந்து மாரியம்மன் திருக்கோயிலில் வச்சது அதே கோபுரம்.
ஆ
ஸோ இந்த நெட்டில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதே பேஸில் தான் வந்து இந்த கோயில் மாரியம்மன் திருக்கோயில் சிங்கப்பூர் போட்டு வச்சுருக்கோம்.
வந்து மா கல்யாண செட்டு, கல்யாணம், ரிசப்ஷன்னு, ரிசப்ஷன் கல்யாணம் அந்த மாதிரி அதை டெபிட் பண்ற மாதிரி வச்சிருக்கோம்.
ஆ
மேல பக்கத்துல கோயில்ல நடக்கிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓ சீக்வன்ஸ்.
இது இது ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு செட்டு வருது வீட்டுக்கு வருதுன்னா அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு அடுத்த வருஷம் உங்க பொண்ணு கல்யாணம், அந்த மாதிரி இது நடந்திருக்கு.
ஆ
அதே மாதிரி கிருஷ்ணர் ஒருத்தர் வாங்கிட்டு வந்து கொடுத்து உங்களுக்கு பொண்ணுக்கு அடுத்த வருஷம் குழந்தை, அந்த மாதிரி நிறைய வேண்டிக்கிட்டும் கொண்டு வந்து கொடுத்தவங்க இருக்கு.
ஓ
இந்த மாதிரி சொன்னவங்களும் அப்படியே வேண்டிக்கிட்டே நிறைய கிருஷ்ணர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் செட்டு நிறைய இருக்கும்.
ம் ம் நிறைய இருக்கு.
அது மாதிரி வேண்டிக்கிட்டு இந்த வருஷம் எங்க பொண்ணு குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டு எங்க பொண்ணு பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டு வந்து வேண்டுதல் நடந்தவுடனே வந்து வச்சவங்களும் உண்டு. இந்த பொம்மையில சில பொம்மைங்க அப்படியும் சிலர் கொடுத்துருக்காங்க.
ஓ ஆஹ் எல்லா இடத்துலயுமே வந்து சிறப்பு அப்படின்ற ஒரு பொம்மை இருக்கும். ரொம்ப நாளா இருக்கிற பொம்மை அப்படின்னா வேற எங்கேயுமே இருக்காது இந்த உருவம், எங்க கிட்ட மட்டும் இந்த உருவம் கிடைக்கும் அப்படின்னா அது வேற எந்த பொம்மைன்னு அப்படின்னு சொல்லலாம்.
சிறப்பாக இருக்க ஒரு விட அது அந்த அந்த பொம்மை சிவன்.
ஆ
சிவன் வந்து இந்த ஃபினிஷிங் பண்ணால் கிடைக்காது. இந்த மாதிரி பொம்மை வந்து இப்போ கிடைக்கவே கிடைக்காது. அதான் ஆமாம், அது வந்து ரொம்ப பழமையான பொம்மை.
ரொம்ப பழமையான பொம்மை.
ஆ
நீங்க ஒரு ஒரு இதையும் பாத்தீங்கன்னா அந்த முகம்ல இருந்து இதுல இருந்து திருத்தமா இருக்கும். இப்ப வர பொம்மைங்க வருது, இப்ப விதவிதமா வருது இது. ஆனா அந்த திருத்தமா அந்த இது இருக்கான்னா அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இல்லை.
ம்
நீங்க அது காதி கிராஃப்டே இருந்தா கூட அந்த ஃபினிஷிங் இல்லைன்னு தான்.
காமதேனு சொல்லலாம். காமதேனு அங்கே இருக்குங்களா, அந்த பொம்மையும் ரொம்ப
அங்க இருக்கிற காமதேனும் சொல்லலாம், அது கூட ரொம்ப வருஷத்துக்கு பொம்மை. இதோ அங்க இருக்க மேல
ம் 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 ஆ
மா மாடு, பசுமாடு, காம
அந்த பசுமாடு, அந்த காமதேனு வந்து ரொம்ப வருஷத்துக்கு பொம்மை, அதுவும் ரொம்ப பழமையான பொம்மை.
ஓ
அது இந்த சைடு வைணவம் வச்சிருக்கோம். வைணவம்ல பெருமாளோட ஆண்டாளு, இந்த குருவாயூரப்பன், கிருஷ்ணரு, அப்புறம் உலகளந்த பெருமாள், அப்புறம் பாண்டுரங்கன், ரகுமாயி, அதே மாதிரி அனுமார் வந்து விஷ்ணுவை தூக்கிட்டு போயிருக்க மாதிரி, அதே மாதிரி இது காமதேனு, இங்க சர இது லக்ஷ்மி, ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், அதே மாதிரி சக்கரத்தாழ்வார், அதே மாதிரி கிருஷ்ணர், இங்க ராமரோட செட்டு.
பாண்டுரங்கன். ம் ம்
ம் ம்
ஸோ இந்த சைட் ஃபுல்லாக நாங்கள் அந்த விஷ்ணுவோட இது வந்து டிபிக்ட் பண்ணுவோம்.
சிவனுக்கு தனியா வைக்கணும், விஷ்ணுக்கு தனியா வைக்கணும்ன்ற ஒரு ஆசை வந்திருக்கும்ல, அது எந்த டைம்ல, எதுக்காக இது தனியா அப்படி வச்சது?
இல்லை, எல்லாத்தையும் ஒன்றா வைக்கும்போது அது ஒரு மாதிரி இருந்தது. நமக்கு அது பிரித்து காட்டுவோம், அழகாக இருக்கும்.
ஆ ஆ
சிவன் பெரிதா விஷ்ணு பெரிதான்றது ஆதி காலத்துலேருந்தே இருக்குது.
ஆ
ஆனால் சிவனும் விஷ்ணுவும் ஒன்று, அறியாதவர் வாயில மண்ணுன்னுவாங்க.
ம்
அது உண்மைதான். ஆனாலும் ஒன்று தனித்தனியாக காட்டும் போது அதை பற்றி இன்னும் கரெக்டாக இது பண்ணிக்கலாம், ஹைலைட் பண்ணலான்றது தான் எங்களோட ஐடியாவாக இருந்தது.
ஹைலைட் பண்ண
அதனால சிவன் இது தனியாக, விஷ்ணு தனியாக வச்சு வச்சுருக்கோம்.
அஹ் நீங்க இந்த ரெண்டு பொம்மைகளையும் ஒண்ணா அடுக்கும் போது வேற விஷயங்கள் இருந்திருக்கும். ஆனா தனித்தனியா அடுக்கும் போது இவ்வளவு பொம்மைகள் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னு யோசிச்சது உண்டா?
நிச்சயமாக யோசிச்சிருக்கோம். ஒரு இப்போ இது பொம்மையை எடுக்கும், ஒரு கிருஷ்ணர் பொம்மை எடுக்கும்போதே இவ்வளோ பொம்மை கிருஷ்ணர் பொம்மை இருக்கான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கும் கிருஷ்ணர் பொம்மை. அங்கே இருக்கும், இங்கே அடுக்க வச்ச இடத்துல, அந்த இடத்துல இருக்கும், இந்த இடத்துல இருக்கும். அது மாதிரி அங்கே உள்ளே கூட இருக்கும் கிருஷ்ணர் பொம்மை, இந்த ஷெல்ஃபில் கூட. அது மாதிரி கிருஷ்ணர் பொம்மை இவ்வளோ இருக்கா நமக்குன்னு நம்ம எடுத்து அடுக்கும்போது தான் அந்த பொம்மைங்க. இதில் பாதி தான் பொம்மை அடுக்கியிருக்கோம்.
ம், ம்.
இன்னும் ஒரு மூணு பாக்ஸ் நாலு பாக்ஸ் இருக்குது அடுக்காமே.
ஓ.
ஏன்னா இந்த டைம் எங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, குழந்த பிறந்திருக்கு, பொண்ணுக்கு ஒரு மாதம் கூட ஆகலை.
ம், ம்.
அதனால் எங்களால் அந்த அளவுக்கு இன்னும் பண்ண முடியல. ஏன்னா முன்னாடி ரோ இது வெளியில எல்லாம் வைப்போம், கார் ஷெட்டில் கார் எடுத்துகிட்டு எல்லாம் கூட வைப்போம் நாங்கள்.
ம், ம். ஓ, ஓ, ஓ.
அதனால் இந்த தடவை எங்களால் அந்த அளவுக்கு எஃபர்ட் கொடுக்க முடியல,
அஹ் முப்பது வருஷம் அப்படின்னா இவ்ளோ மொத்த பொம்மை வச்சிருப்பீங்களா? எ- எவ்வளவு எண்ணிக்கை இருக்கும் மொத்த பொம்மையோட எண்ணிக்கைகள்?
நம்ம எண்ணிக்கையெல்லாம் கவுண்ட் பண்ணுறதில்ல.
சொல்ல பண்ண முடியாது.
இல்ல இவ்ளோ இருக்கும் நமக்கு ஒரு ப்ரிடிக்ஷன் இருக்கும்ல சார்.
இல்லை அதுதான் ஒருத்தர் நேற்று இந்த இருக்கிற பொம்மையை பார்த்துட்டே உங்களது ஒரு நாங்கள் ஒரு மூணு லட்சத்துக்கு இருக்கோம் அப்படின்னு சொன்னோம்.
கலெக்ஷனை
அவர் சொன்னார், இப்போ வச்சிருக்க பொம்மையை உங்களுக்கு பத்து லட்சம் பெருமானமாக பொம்மை வச்சுருப்பீங்க அப்படின்னா இன்னும் இருக்கிற பொம்மைங்க ஒரு அஞ்சு லட்சத்துக்கு இருக்கலாம்.
அவர் ப்ரிடிக்ட் பண்ணுறாரு.
அந்த அளவுக்கு வாங்க போனால் அவ்வளோ விலை.
நாங்கள் நேற்று சின்ன பொம்மை வாங்க போனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. பட் இவ்வளோ கலெக்ஷன் நீங்கள் வச்சிருக்கீங்க, பார்த்தா பத்து லட்சத்துக்கு ஒருத்தர் இருக்கும் பாருங்க அப்படின்றாரு. எங்களுக்கு தெரியல, அதெல்லாம் கணக்கெல்லாம் வைக்கல.
ஆ, ஆ.
அப்பப்போ நாங்கள் வாங்கும்போது கலெக்ஷன் டிஃப்ரெண்டான பொம்மையெல்லாம் வாங்கி வாங்கி வைக்கிறது.
ம், ம்.
அப்படியே கலெக்ஷன் அதிகமாகிடுச்சுன்னா சில பேர் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுவோம், நாங்கள் கொடுத்துருவோம்.
ம், ம்.
இதுலேயே பாதி பொம்மை கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸுக்கும், சில பொம்மை இங்கே கொடுத்துருக்கோம். சரி புதுசாக வைக்கிறாங்கன்னும் போது நம்மக்கிட்ட ஐடென்டிக்கலாக ரெண்டு மூணு இருக்குன்னா அதையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அது மாதிரி ரெண்டு மூணு பேர் வீட்டுக்கும் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டும் இருக்கிற பொம்மை தான் இதெல்லாம்.
கொலு ஸ்டார்டிங்ல நம்ம ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒரு பொம்மை வாங்குவோம், வருஷம் வருஷம் ஒரு பொம்மை வாங்குவோம்.
ம்
அந்த மாதிரி இந்த கொலு வைக்க ஆரம்பிக்கும் போது நீங்க ஒரு பொம்மை வாங்கியிருப்பீங்கல்ல, அந்த பொம்மை இப்ப வரைக்கும் மறக்கவே முடியாது. அந்த பொம்மை எது, அது எப்ப வாங்குனீங்க, அந்த ஸ்டோரி பத்தி?
அது வருஷம் கொலு முடிஞ்சோடனே விஜயதசமி அன்னைக்கு மயிலாப்பூர் கோயில் போவோம்.
ம்.
விஜயதசமி முடிஞ்சோடனே நன்றி சொல்கிறதுக்கு அங்கே வந்து நம்ம வந்து க கற்பகாம்பால போயிட்டு நன்றி சொல்லிவிட்டு அங்கே வந்து எவ்ரி இயர் தவறாமல் போவோம்.
காலையிலே போயிடுவோம்.
அது ஒரு வருஷம் போயின்ற க்யூவில் நிற்கும்போது அங்கே கொலு வைத்த அந்த ஐயர் ஒருத்தர் வந்து எங்கிட்ட வந்து அன்னப்பண்ணி எடுத்து வந்து கொடுக்குறாரு கையில் எடுத்து.
ஓ, ஐயரு.
ஐயர் வந்து ஜெல்லாம் அங்கே பொம்மை வைப்பாங்களே, அது கலைக்கும் போது ஒவ்வொரு வாட்டி கொடுத்துருவாங்க ஒருத்தர்கிட்டையும். இப்போல்லாம் இல்லை. அன்னைக்கு நான் க்யூவில் நின்று இருக்கும்போது வந்து அவங்களா வந்து தேடி வந்து அன்னப்பண்ணி வச்சுருக்காங்கன்னு கொடுக்குறாரு.
ம், ம்.
நாங்கள் அன்னப்பண்ணி வாங்கிட்டு கற்பகாம்பாலா தரிசிட்டு அன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டோம். அந்த வருஷம் வந்து கற்ப அன்னப்பண்ணி வந்த ஆட்டம் தான் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் ப்ரைஸ் டிவி ப்ரைஸ் கிடச்சிது. அந்த உடனே அது அந்த வருஷம் ஆரம்பித்ததுலேயே எங்களுக்கு மோட்டிவேஷன் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஒவ்வொரு வருஷமும் ப்ரைஸஸ் எதாவது கொடுத்துட்டே இருப்பாங்க. இது ப்ரைஸஸ்க்காக இல்லை, எங்களுக்கு ஒரு மோ ஒரு என்னென்னா அங்கே காலனியில் இருந்தோம், ஐசிஎஃப் ரயில்வே குவார்டர்ஸில் இருந்தோம். அங்கே எப்படின்னா பாரத விலாஸ் மாதிரி இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த ஜாதி வேற்றுமையே இல்லை.
எல்லாருமே கிறிஸ்டியன்ஸ் வந்து இந்து சாங்ஸ், கிளாசிக்கல் சாங்ஸ் பாடுவாங்க. முஸ்லீம்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவ்வளோ சூப்பராக கலகலகலன்னு இருக்கும். பத்து நாள் எங்கள் வீடு பார்த்தா ஒரு திருவிழா கோலம் மாதிரி இருக்கும். ஸோ அந்த இந்த காலத்தில் அதெல்லாம் கொண்டு வந்த காரணமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வரணும், வந்துட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த கலாச்சாரம்லாம் வச்சுருக்காங்க. இதை நம்ம விடக்கூடாதுன்றதுக்காக தான் ஆக்சுவலாக வந்து இதை நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக வந்து எங்கள் வீட்டில் வைக்கல, இது பழக்கம் இல்லை. எங்கள் ஒய்ஃப் சைடில் தான் வச்சுருந்தாங்க.
வச்சுட்டு இருந்தாங்க.
கல்யாணம் ஆனோன்னு கேட்டாங்க, இது மாதிரி வைக்கலாமான்னு. சாமி கும்பிட போகிறது தானே, எது வேணால் வைக்கலாம்னு ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு டிவி தான் ஸ்டாண்டாக வச்சுருந்தோம். பெரிய டிவி பாக்ஸ் இருந்தோம். அதில் தான் என் பொண்ணை உட்கார வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு கொலு மாதிரி உட்கார வச்சு அதில் தான் கொலுவாக ஆரம்பித்தது. இன்றைக்கி முப்பது வருஷம் இவ்வளோ வச்சதுல எங்களுக்கு நிறைய வந்து நல்லது நடந்திருக்கு வாழ்க்கையில். நிறைய ப்ளஸ் பாயிண்ட் நிறையா நடந்திருக்கு. அதனால தான் உடம்பு சரியில்லைன்னா கூட எங்களால் முடிஞ்சது எதாவது வைக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. முன்னே ஒவ்வொரு வாட்டியும் வந்து உடம்பு சரியில்லைன்னா அவங்க தான் வந்து முன்னே இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபேன் செட் பண்ணதுலேருந்து இது மாதிரி தோரணம் கட்டு எல்லாமே அவங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க ஹெல்ப் பண்ணுறதுனால தான் எங்களால் இவ்வளோ பண்ண முடியுது. ஸோ வருஷம் வருஷம் இவ்வளோ கிராண்டாக பண்ணி பண்ணி எங்களுக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்து ப்ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் கொலுனா சிறப்பாக இருக்கும்.
மோட்டிவேஷன் ஆயிடுச்சு நெறையா. ஒரு சின்ன விஷயம் இருந்தா கூட இத வச்சு ஏதாவது வேற ஏதாவது வித்தியாசமா செய்யலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பி இப்ப டைம் பெர்மிட் பண்ணலன்றதுனால இல்லன்னா ஒவ்வொரு இடத்துலயும் சின்ன சின்ன இடத்துலயும் ஒரு ஒரு பொருள் இருந்திருக்கும். ஒரு ஒரு தீம் இருந்திருக்கும். பட் எங்களுக்கு டைம் பெர்மிட் பண்ணலன்றதுனால அது பண்ண முடியல.
நீங்க தொடர்ந்து ஒரு முப்பது வருஷம், இந்த வருஷத்தோட முப்பது வருடம் அப்படின்னு சொன்னீங்க. கொலு கொண்டாடுறதுக்கு நிறைய விதமான காரணங்கள் இருக்கு, சில சம்பிரதாய முறைகளையுமே சொல்றாங்க.
ம்
ஆனா முப்பது வருஷமா நீங்க தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, யாருமே கவனிக்காத விஷயம் இது, யாருக்கும் தெரியாத விஷயம் இது, இதுக்காகவும் கொலுவை நம்ம வந்து கொண்டாடுறோம் அப்படின்னா ஏதாவது பர்டிகுலரான விஷயங்கள் இருக்கா?
ம் எனக்கு தெரிஞ்சு இந்த கொலு கொண்டாடுறதுனால வந்து நாலு பேர் வீட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க.
இல்ல இந்த இந்த பிஸி ஷெட்யூல்ல வர்றது ரொம்ப கஷ்டம்.
இன்னைக்கு கரண்ட் ட்ரெண்டிங்கில் மொபைல்
எல்லாம் அவங்கவங்க வேல அது இதுன்னு ஓடிட்டே இருக்கும்போது, ஒரு டைம ஒதுக்கி வந்து வீட்ல ஒரு <tsk> ஒரு கொலு பார்க்குறாங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸ பார்க்குறாங்கன்றபோது அது ஒரு பெரிய இதுவா இருக்கு. இது வந்து ஒரு ஹேப்பியா இருக்கு. பைசா செலவாகுது, கஷ்டம், இது எல்லாம் இருக்கு. இதுல எல்லா விஷயமும் இருக்கு. அதையும் மீறி ஒரு திருப்தி இருக்கு. மனசு திருப்தி இருக்கு. அதான் இவர் சொல்வார், உடம்பு சரியில்லன்னு செஞ்சா கூட அதெல்லாம் முடிச்சுட்டு, "அப்பா இவ்ளோ அழகா செஞ்சிருக்கோமா நாமன்னு" ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்கும்போது, மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்குன்னு சொல்லுவாரு அடிக்கடி. நான் கூட இவருக்கு ஸ்பைனல் கார்ட் ப்ராப்ளம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாமேன்னு சொல்லுவேன். ஆனா அவரு அது பர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு நினைப்பாரு இவரு. அதனால அது செய்யும்போது எனக்கு ஒரு திருப்தி இருக்கு. மனசு திருப்தி இருக்கு. மத்தவங்க வந்து பரவால்ல இவ்ளோ அழகா செஞ்சிருக்கீங்கன்னும்போது நமக்கு ஒரு இன்னும் செய்யணும்னு ஒரு ஆர்வம் வருது.
அந்த பெயின்லாம் காணா போயிடுது எங்களுக்கு, அவ்வளோதான். மற்றபடி இந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லாம் இந்த டைம் வரும்போது எல்லாருமே ஒன்று கூடுறோம் இல்லையா?
ம், ம்.
இன்னைக்கு கரண்ட் ட்ரெண்டிங்கில் வந்து மொபைலு கம்ப்யூட்டருன்னு சொல்லி எல்லாருமே வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கறது ரொம்ப அரிதாக இருக்குது. இப்படியாவது நாலு பேர் வராங்க.
ம்.
இந்த கலாச்சாரம் வந்து இது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கணும். அதனால தான் வந்து எங்களால் முடிஞ்சது இதை பண்ணிவிட்டு அடுத்த பொண்ணையே வந்து வைக்க சொல்கிறோம். இது விடக்கூடாது, நம்ம கலாச்சாரம் இன்னும் மேலும் மேலும் போகணும். இது வந்து இது மட்டும் இல்லாமல் ஒரு தீம் காட்டுறதுனால மக்களுக்கு அவேர்னஸ் கொண்டு வருங்கால பசங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து இதெல்லாம் எடுத்துக்காட்டாக சொல்லணும். அதனால தான் வந்து இந்த நம்ம கிராமத்தெல்லாம் விடக்கூடாது, தண்ணீர் எப்படி பாதுகாக்கணும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நாங்கள் வந்து டாபிக் வச்சு பசங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கறது ஃபியூச்சர்.
அ இன்னைக்கு இங்க எத்தனை தீம் இருக்கு சார் மொத்தம்?
ம் இன்னைக்கு இந்த டாபிக் சோஷியல் அவேர்னஸ் தான் பேசிக்காக. மத் சோஷியல் அவேர்னஸ்னால் நம்ம அந்த டாபிக்லாம் வந்து என்னென்னலாம் அவேர்னஸ் இருக்குன்னு சொல்லி காட்டியிருக்கோம்.
ஓ.
அதெல்லாம் இது வந்து புராண கதைகளாக ஒவ்வொருத்தர் சொல்லுவோம். அது பொம்மைங்க வந்து புராண கதைக்கு ஏற்ற மாதிரி இடம் வேணும், அது மாதிரி காட்டுறதுக்கு. இந்த இடத்துல வந்து என்ன பெஸ்ட்டு காட்ட முடியுமோ காட்டியிருக்கோம், அவ்வளோதான்.
கொலுல கொலு பொம்மைகள் பார்த்திருக்கோம். கிறிஸ்துமஸ் ட்ரீலாம் இருக்கே சார்.
கிறிஸ்மஸ் ட்ரீ எதுக்கு வச்சுருக்கோன்னா, ஏதோ இங்கே கிறிஸ்மஸோட இது இயேசு கிறிஸ்து குடில் இங்கே பண்ணியிருக்கோம் உள்ள.
ஓ ஓ
அந்த இயேசு கிறிஸ்து குடிலுக்கு அதை அட்ஜசண்ட்டாக இருக்கணும்னு அதை வச்சுருக்கோம். ஸோ தனியாக வெளில வச்சா அதோட லைட்டிங் கீட்டிங்கெல்லாம் கொஞ்சம் தெரியாதுன்றதுக்காக இங்கேயே வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு வச்சுருக்கோம்.
ஓ ஓ
கூட குழந்தைங்க வரவங்க அதை லைட்டிங்கெல்லாம் தொடுறாங்கன்னும் போது கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம் ம் ம்.
அப்புறம் இங்கே வந்து கைலாயம் செட்டு இப்போ இது பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ இங்க.
இதுக்குள்ளே கைலாயம், சிவனோட கைலாயம் எப்படி இருக்கும், அந்த ஈஸ்வரன் ஈஸ்வரி அவங்களோட பிள்ளைங்க, அப்புறம் மகாவிஷ்ணு பிரம்மா அவங்க ஒய்ஃபு, இவங்க எல்லாரும் ப்ரோ இது பண்ணி அது காட்டியிருக்கோம்.
ஆ
அப்புறம் அதுக்கு மேலே அந்த இயற்கை வ வனவிலங்கு பாதுகாப்போன்ற இது தலைப்பில் அது வச்சுருக்கோம்.
ஓ.
இயற்கையை எப்படி எப்படி பாதுகாக்கலாம், இயற்கையில் என்னென்ன இருக்குது, ஒரு பாம்பு இதுவை சாப்பிடுது, அது மாதிரி அதோட இது இருந்தால் தான் நமக்கு பரிணாம வளர்ச்சி இருந்தால் தான் நம்ம இதுவும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக சொ போட்டிருக்கோம். அப்புறம் மேலே பூரி ஜெகநாதர், அப்புறம் சாய்பாபாவோட இது வச்சுருக்கோம்.
ம் ம் ம். ம் ம்.
அதுக்கப்புறம் முருகரோட இது மேலே வந்து மகான்களும் அவங்க இதுவும் தலைவர்களும் அவங்கள பற்றி வச்சுருக்கோம் மேலே.
இந்த பொம்மைகள் எல்லாமே இப்ப கொலுக்காக அடுக்கப்பட்டது தானா மேம்? இல்ல வீட்ல ஜெனரலாவே இருக்குமா?
ஆம்,
ஜென்ரலாகவே வச்சிருக்கோம்,
ஜென்ரலாகவே இப்படியே வச்சுருப்போம்.
ஓ.
ஆனால் இதை கொஞ்சம் செட்ரைட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான்.
சீரியல் லைட்லாம் போட்டிருக்கோம்.
செட்ரைட் பண்ணியிருக்கோம் மற்றபடி. ஏன்னா எல்லா பொம்மையும் மேலே எடுத்து வைக்க முடியாதுன்றதுனால சிலதை அப்படியே அதுலேயே வச்சுருக்கோம்.
அப்படியே மேல இருக்கிற அந்த மூன்று தெய்வங்களை பத்தி பேசுவோமா?
அது ஃபஸ்ட்டு இருக்கிறது ஆண்டாள். ஆண்டாள் தான் சி இவங்களுக்காக பெருமாளுக்காக ரொம்ப இது பண்ணவங்க. பெருமாளையே மணாலனா நினச்சவங்க அவங்க. முழுமுதற் கடவுள் விநாயகர், அதனால் அவரை மேலே வச்சுருக்கோம். அதே மாதிரி இவர் Hayagreevar, அவர் கல்வி கடவுள், அதனால் அவரும் லக்ஷ்மியும் சேர்த்து வச்சுருக்கோம்.
I agree.
ஹயக்ரீவர் எல்லா இடங்கள்லயும் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஹயக்ரீவருக்கு சிலையே ரொம்ப கம்மி.
ஆமாம் ஆமாம்,
அஹ் உங்ககிட்ட இந்த சிலை எப்படி வந்தது?
அது செலக்டிவாக வாங்குவோம் நாங்கள்.
இது வாங்குவோம் நாங்கள் பார்த்து செலக்டிவாக.
இதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து இல்லாத.
ரொம்ப வருஷம் முன்னாடியே அது வாங்கிட்டோம் அது.
ஓ.
அதனால் அது கொஞ்சம் ப்ரெடிக்ட் பண்ணி வைக்கணுன்றதுக்காக இந்த தடவை மேலே வச்சுருக்கோம். யூஸ்வலாக லக்ஷ்மி சரஸ்வதி வைப்போம். இந்த தடவை முப்பெரும் தேவியரை வச்சுட்டு இந்த இது மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம்.
Show sponsor Naadi Astro World Arumbakkam. நாடி ஜோதிடர் எம் பி கந்தவேல். உங்கள் கைரேகையில் உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கும். ADYAR HANDICRAFTS THIRUVANMIYUR. அழகும் அருளும் நிறைந்த சுவாமி சிலைகள் மற்றும் பூஜை பொருட்கள். ஸ்ரீ பாலமுருகன் ட்ரேடர்ஸ் வில்லிவாக்கம். பருத்தி பஞ்சு விளக்கு திரி தயாரிப்பாளர் சென்னை.
Gauri Ganesh Kumar Ganesh Parvati Nandana Shri கணேஷ் கௌரி கணேஷ் குமார் கணேஷ் பார்வதி நந்தன ஸ்ரீ கணேஷ் சரணம் கணேஷ் சரணம் கணேஷ் சிவநந்தன கணபதி கணேஷ் பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் நிச்சயெல்லாம் உன் மேலே வைத்தேன் எல்லாலும் பயமில்லை. அலைகடலோரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே அலையா மனம் தந்தார் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். கொச்சை மொழிலானானும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவே, சச்செல்லாம் மறந்திருப்பா இன்னும் சாந்தி என்ன உடுப்பா. நெஞ்சமெனும் கோவில் அமைத்தேன் அதில் நேர்மையினும் தீபம் வைத்தேன். என் கொஞ்சம் மேல கொஞ்சம் வேலா முருகா சேவை கோடி நான் சரணம். பாலம் தெளித்தேலம் பாகம் படப்போம் இவை நாங்கும் கலந்தனுக்கு நான் தருவேன் கோலஞ்செய் தூங்கா கழிமுகத்து தூண்மணியை நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. சரஸ்வதி நமஸ்துபியம் வரே ஆனும் பிரீதியா நமஸ்கரிஷ்யாமி சத்தே மகதி சத்தா. துளசியம் ஜனமாசி சத்திய வல்லே பழனி தந்தே பவித்தம் நொத்தையாசி நாமாய நமோ நம.
ADYAR HANDICRAFTS வழங்கும் ஒரு கிஃப்ட் சார் உங்களுக்காக.
Thank you, thank you so much.
Sri Balamurugan traders வழங்கும் ஒரு கிஃப்ட். நவராத்திரி ஆரம்பிச்சிருச்சு. இந்த நவராத்திரி ஸ்பெஷலா எல்லார் வீடுகள்லயும் கொலு வைப்பாங்க. நம்மளும் நம்ம ஆதன் ஆன்மீகமும் தொடர்ந்து இன்னைக்கு நாள் ஐந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் போய் அங்க என்ன மாதிரியான கொலு இருக்கு, எப்படிப்பட்ட பொம்மைகள் இருக்கு, நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்தும் எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருந்தது சார். ஜென்ரலா எல்லார் வீடுகள்லயும் பொம்மைகள் இருக்கும். ஆனா நீங்க வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தை பின்பற்றி இந்த ஒன்பது தீம்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வச்சு என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம பின்பற்றணும், என்னென்ன அதெல்லாம் மாத்தவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக காமிச்சிருந்தீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே எங்களோட நேயர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட நேரத்தை செலவு பண்ணி அழகா இந்த கொலுவை எங்களுக்காக எங்க ஆதன் ஆன்மீகத்துக்காக காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, நன்றி.